கஞ்சா போதைக்கு அடிமையாக இருக்கிற இது மாதிரி பெண்களை, தனிமையில் இருக்கிற பெண்களை மிரட்டி உருட்டி, இப்போ எனக்கு கூட நான் கேள்விப்பட்ட மெரினாவிலே நடந்திருக்குன்றாங்க. அதாவது மெரினாவிலே குடும்பத்தோடு அவங்க போகும்போது சில கும்பல் இந்த போதைக்கு அடிமையான கஞ்சா ஹெராயின் போதைக்கு அடிமையான கும்பல் குடும்ப தலைவர்கள் அப்பா அம்மாவை விரட்டிட்டு அந்த பெண்களை வந்து தன்னுடைய காம இச்சைக்கு பயன்படுத்த முயற்சி இருப்பதாக கூட ஒரு சம்பவம் மெரினாவில் சில தினங்களுக்கு முன் நடந்து என் காதுக்கு வந்திருக்கு. அப்போ இது மாதிரியான சென்னை மாநகரம் போன்ற பல்வேறு பகுதிகளில் இது வந்து ஒரு அன்றாட நிகழ்வாக மாறிக்கிட்டு இருக்கு. இதை வந்து ஒரு காலத்துலேயும் அனுமதிக்க முடியாது. அதனால இது வந்து கடுமையான வேணும். இந்த மாதிரியான சட்டங்களுக்கு நான் கூட கடந்த சில நாட்களுக்கு முன்பு சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்திருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாவர்களை விசாரிப்பதற்கென்றே தனி நீதிமன்றம் அமைத்து அதற்கென்று போதுமான காவல்துறை, அதற்கான நீதி வழக்கறிஞர் பெருமக்கள், அதற்கான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி உச்சபட்ச தண்டனையான மரண தண்டனை கொடுத்தால் மட்டும்தான் எதிர்கால இளைய பிள்ளைகள், மாணவ மாணவிகள் நிம்மதியோடு தங்கள் தொழில் சார்ந்த இடங்கள் பணிபுரிந்து விட்டு வீட்டுக்கு திரும்ப முடியும், பள்ளி கல்லூரிகளுக்கு படித்து விட்டு நிம்மதியாக வர முடியும். இங்கு எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு வந்து கஞ்சா, போதை வாஸ்துக்கள் எல்லாமே கிடைக்குது. அரசே வந்து மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு சொல்லிட்டு பாட்டில்கள் அடைத்து நம்ம விற்பனை செய்கிறோம். அதையும் நம்ம மூட சொல்கிறோம். அது இது வரைக்கும் மூடப்படலை. ஆக இது நாளுக்கு நாள் பெருகிட்டு வருது அப்படின்னா அரசுக்கு மிகப்பெரிய அவப்பெயர், மிகப்பெரிய கெட்ட பெயர், மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தும். அதனால் இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு இன்றைக்கு அதிகாரம் கையில். நான் வந்து ஏதோ இது திமுக அரசுல மட்டும் நடக்குன்னு சொல்ல, இது எல்லா அரசு காலத்திலையும் நடக்குது.